நண்பர்களுக்கு வணக்கம் நான் வெங்கடேஷ் ஸ்ரீபன் கோட் செல்சன் பை யூடியூப் சேனல் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வெங்கட்நேதி ஸ்ரீபன் கோட் சேல் சென்பை யூடியூப் சேனல் நண்பர்களே நிப்பினுவோம் கூடூர் சந்தையில் வெள்ளாடுகள் இருக்கிற பகுதியில் இருக்கிறோம் இந்த கூடூர் சந்தை ஆந்திரப்பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் வருது இது திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் வருதுன்னு சொன்னாலும் கூட நெல்லூருக்கு பக்கத்தில் இருக்குது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதிகாலையில் தொடங்கி எட்டு ஒன்பது பத்து மணி வரைக்குமே இந்த சந்தை நடக்கும் பத்து மணி வரைக்கும்னா எல்லா குட்டிகளுமே இருக்காது ஒரு சில வெள்ளாடுகளில் வந்து ஒரு சில ஹைட்டாக இருக்கும் அதே மாதிரி செம்மறி ஆடுகளில் ஆடுகள் இருக்கும் வளப்பு குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஆறு மணிக்கே முடிஞ்சிடலாம் ஏழு மணிக்கு முடியும் ஒரு சில நேரங்களில் அது கூட எட்டு ஒன்பது மணி வரைக்கும் இருக்கலாம் வெள்ளாடுகளுடைய விளைநிலம் என்னன்றதை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸு மனம் ஈரோஜும் குடூ ஆந்திர ஆந்திரப்பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் சந்தோஷத்து மேக்கலும் மேற்க்போத்திலும் தர்ல எட்டணும் இரோஜூ மனம் சூஸாகவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரட்டாசி மாதம் வச்சிருச்சுன்றதுனாலயோ அது மட்டும் இல்லாமல் வர மாவலியா மாதம் ஞாயிற்று மாவலி அமாவாசை அப்படின்னு சொல்கிறாங்க அதனாலையும் விளாடுகள் நிறைய நிற்கிது ரேட்டு வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுத்தோன்னா குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஏன் செப்த்துனார்னா ஐயா தர ஏன் ஐயே வீடு தர ஏன் ஜப்டினார ஒரு ரெண்டு மூணு ஆறு ஏழு பிள்ளைலா நண்பர்களே ஜோடி ஐநூறு சொல்கிறாங்க வேலை வாய்ப்பு இருக்கு நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே பதிமூணு பதிமூணு கொஞ்சம் ரேட்டு கம்மி మాసం ఫుల్ ఇప్పుడు ఓరళవుకి సరేనా థ్యాంక్స్ వీడియో కోసం యూట్యూబ్లో అయితే వీడియో యూట్యూబ్ వాళ్ళు ఎత్తరాని ఏం చెప్తున్నారు అదే చెప్తున్నారు మాట్లాడితే తగ్గచ్చు அன்னி போதில்ல கதா இது கொஞ்சம் பெரிய சைஸு பதினைஞ்சாயிரம் சொல்கிறாங்க ఏం చెప్తున్నారు అవి ఏం చెప్తున్నారు ఏం కట్టమ ఈ మూడు నలభై ఎనిమిదా అవి రెండు కాకుండా ఈ మూడు మొట్ట నలభై ఎనిమిది చెప్తున్నారు ఒకటి పదహారు వేల పదహారు వేలు అంటే అప్పుడు మూడు ఆరులో ఓరా నలభై ఎనిమిది వేలు அஞ்சனுக்கு என்ன கிலோ மாம்சோச இருபது கிலோ மேலே கறியே வரும் ஜோடி வந்து ஜோடி இல்லை மூணு இருக்கு மூணுமே நாற்பத்தி எட்டாயிரம் ரூபா சொல்றாரு ஒவ்வொன்னும் வந்து பதினாறாயிரு சொல்றாரு ஒரு கடை இருக்கு இங்க கொம்பு இல்ல பிரீடிங் ப்ரீடிங்கெல்லாம் யூஸ் ஆகும் இது பார்த்தாலும் தெரியுது அவருடைய அந்த நெஞ்சு பகுதி வரைக்கும் வருது அந்த தலை

హెవీ సైజ్ కరి మదిపే ఇది వంద ఎప్పుడు పతా ముప్పై కిలో ముప్పై కిలో మాంసం వచ్చినా ఇదే ముప్పై కిలో ఎంత వస్తుంది అంచెని ఎంత ఎంత నేను అడిగినా మీకు ఎంత వస్తుందని మీరు చెప్పవచ్చు ఎన్ని ఎన్ని కిలోలు కిలో పడతాయా వీడియోలో పెట్టదా అడిగినా ఎన్ని కిలో పడుతుంది నేను అడిగినది ఎన్ని కిలో వచ్చి పడినా అది కర్రీ పూర దోరా చెప్పాలే మనం అంతే అరవై కిలో లైవ్ వెట్ రాదు ఇరవై ఐదు అమర్ రావచ్చు ఇంకొకరు బ్యాచ్ర్కి కేకలా எந்த ஜப்தனாருண்ணா ஜத்தையே ஜத்த இரவு வேலை ஜப்த்தனாரு மாட்டாடித்தே வில தக்க வச்சு காவல் சொன்னு நினச்சி மாட்டாடித்தே வெலை தக்கச்சு நண்பர்களே இருபதாயிரம் சொல்கிறாங்க ஜோடி விலை வந்து நம்ம நின்று பேசுனா குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது எல்லாமே கடாங்க தான் இருபது கிலோவுக்கு மேலே லைவ் ஆயிட்டு வரும் இருபத்தி அஞ்சு வர்றதெல்லாம் இருக்குது ஆவரேஜ் மேலே இருபது கிலோவுக்கு மேலே வரும் ஏன்னா அந்த பக்கத்தில் கொஞ்சம் சின்னது இருக்குது இது இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே பெருசு ఫ్రెండ్ ఇట్ని ఆవరేజ్ మీద ఇరవై సారీ ఆవరేజ్ మీద ఇరవై కిలోలు పైన వస్తాయి ఇరవై కిలోలు పైన వచ్చేటివి ఉన్నాయి చిక్కు తక్కువ వచ్చేటివి ఉన్నాయి జత ఇరవై ఇరవై వేలు చెప్తున్నారు నిలిచి మాట్లాడితే వాళ్ళ తగ్గొచ్చు అన్నీ పోతురు ఇక్కడ కూడా ఒక బ్యాచ్ ఉంది ఈరోజు ఫుల్గా నిల్చున్నాయి అనుభవం నీకు నాకున్న మరి నరే నిన్నుక காரணம் பட்டாசி மாதம் மாவளி அமாவாசை வேறு வருது அதனால் இருக்கலாம் இது கூட ஒரு பேட்ச் இருக்குது குட்டிகள் வந்து வளர்ப்புக்காக வந்து எடுக்கிறவங்க க என்ன நம்ம கவனத்தில் எடுக்கணும்னா இந்த சைஸாவது இருக்கணும் ஒரு சிலர் ரேட்டை பேஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் சின்னது பாருங்கன்றாங்க இதை விட சின்னது நம்ம எடுக்கும்போது என்ன ஆகும்னு சொன்னால் நமக்கு அந்த அது வந்து ஒரு செட் ஆகிற கஷ்டம் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மாதம் தான் நம்ம வந்து அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்க முடியும் அந்த செட் ஒரு மாதத்துக்குள்ளவே அது ப்ராப்ளம் வந்ததுன்னா நமக்கு சிக்கல் வரும் அதனால் நம்ம இந்த சைஸாவது எடுக்கணும் இதெல்லாம் அந்த பாருங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொடி பொடி குட்டி இந்த குட்டிகளை நம்ம வந்து அவ்வளோ விரும்பி கூடாது பெரும்பாலும் இந்த குட்டிகளும் வளர்ப்புக்கு எடுக்கிறாங்க இந்த சைஸ் குட்டி எடுக்கக்கூடாது ரேட்டு வந்து ஒரு பத்து ரூபா போனாலுமே கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள் எடுக்கணும் அன்றைக்கு கோத்தாலேடா நான் ஐயலாம் மறக்கல ஐயந்து மறக்கல உம் பதினாலு வேல் ஜப்தாரு நண்பர்கள பின்னாடி இருக்கிற லைன்ல இருக்க பெருசு பாத்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் வந்து சொல்றாங்க ஜோடி பேசுனா வேலை குறையும் எவ்வளவு கேக்குறாங்கன்னு தெரியல இந்த இருக்குது இது வந்து பெட்டாட்டு குட்டிக்கு வளர்ப்புக்கு செட் ஆகும் கொஞ்சம் நல்லா சைஸ் நல்லா இருக்கு ஜோடி பதினாலாயிரம் ரூபா சொல்றாங்க பட்டு பிந்தனே உண்டு பதினேழாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாரு பதினேழு

பதினேடு வேலைக்கு அடத்து பதினேழு வேலை ரெண்டு வந்த கக்க வீணு அப்பா ரெண்டு வந்த பள்ளி இது கூட கொஞ்சம் கடா குட்டிகே